அண்மை செய்தி. வேண்டியவர்களுக்கு புறவாசல் வழியாக பணி நியமனம் அளித்து வாக்களித்த மக்களுக்கு ஏன் துரோகம் செய்கிறீர்கள் என புதுச்சேரி அரசுக்கு உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. சட்டவிரோதமாக பணி நியமனம் நடைபெற்றால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என புதுச்சேரி அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. வேண்டியவர்களுக்கு புறவாசல் வழியாக பணி நியமனம் அளித்து வாக்களித்த மக்களுக்கு ஏன் துரோகம் செய்கிறீர்கள் என புதுச்சேரி அரசுக்கு உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. சட்டவிரோதமாக பணி நியமனம் நடைபெற்றால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என புதுச்சேரி அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராம்ஜியிடம் கேட்கலாம். வணக்கம் ராம்ஜி, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
புதுச்சேரியில பல்வேறு துறைகள்ல புறவாசல் வழியாக சட்டவிரோதமாக பணி நியமனங்கள் நடைபெறுவதாகவும், தற்காலிகமாக பணியாளர்களை நியமித்து பின் அவர்களை பணி நிரந்தரம் செய்யப்படுவதாகவும் கூறி புதுவையை சேர்ந்த ஐயாசாமி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று தாக்கல் செய்தார்கள். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி எஸ்.எம். சுப்பிரமணியம் அவர்கள் வேண்டப்பட்டவர்களுக்கு பணி நியமனங்கள் வழங்குவது என்பது அரசியல் சாசனத்துக்கு விரோதமானது என்றும், வேலைவாய்ப்பு அலுவலகம் அல்லது போட்டித் தேர்வு மூலம் விதிமுறைகளுக்கு உட்பட்டுத்தான் பணி நியமனங்கள் நடைபெற வேண்டும் என்றும், இல்லை என்றால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று நீதிபதி அந்த உத்தரவிலே தெரிவித்திருக்கிறார்கள். இந்த உத்தரவை மீறி புறவாசல் நியமனங்கள் நடைபெறுவதாகவும், 52 துறைகளில் இது போல நியமனங்கள் நடைபெற்று வருவதாகவும், இதனால் தங்களுக்கு கருணை அடிப்படையில் கிடைக்க வேண்டிய வேலை பறிக்கப்படுவதாக கூறி கோபி கண்ணன் உள்ளிட்ட 10 பேர் நீதிமன்றத்தில் அவமதிப்பு வழக்கும் தாக்கல் செய்தார்கள். இந்த வழக்கையும் விசாரித்த நீதிபதி எஸ்.எம். சுப்பிரமணியம் சட்டவிரோத நியமனங்கள் நியாயப்படுத்த புதுச்சேரி அரசு போராடுகிறது என நீதிபதி கேள்வியும் எழுப்பியிருக்கிறார்கள். முறையான அறிவிப்பு வெளியிட்டு விதிகளுக்கு உட்பட்டு தேர்வு நடத்தி தகுதியின் அடிப்படையில இடஒதுக்கீடை பின்பற்றி பணி நியமனங்கள் வழங்க வேண்டும் எனவும், வேண்டப்பட்டவர்களுக்கு புறவாசல் பணி நியமனங்கள் கொடுத்து தேர்ந்தெடுத்த மக்களுக்கு ஏன் துரோகம் செய்கிறீர்கள் என புதுச்சேரி அரசுக்கு நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். மேலும் அவர்களை ஏன் ஏமாற்றுகிறீர்கள் என்றும் கண்டனம் தெரிவித்த நீதிபதி அனைத்து பணி நியமனங்களுக்கும் அனைத்து தரப்பினருக்கும் சம வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று 16 லட்சம் மக்கள் தொகை கொண்ட புதுச்சேரி அரசுக்கு நியாயமான தேர்வை நடத்த முடியாதா என புதுச்சேரி அரசுக்கு மீண்டும் நீதிபதி கேள்வி எழுப்பினார்கள். சட்டவிரோதமாக பணி நியமனம் நடைபெற்றால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்த நீதிபதி இது குறித்து புதுவை அரசு உரிய பதிலளிக்குமாறு உத்தரவிட்டு இந்த வழக்கு விசாரணை 2 வார காலத்திற்கு ஒத்திவைத்து உத்தரவு பிறப்பித்தது சென்னை உயர்நீதிமன்றம்.
வழங்கியமைக்கு நன்றி ராம்ஜி.